வணக்கம் மக்களே, தமிழ்நாடு அரசு ஜவுளித்துறையில் வந்து வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், டிரைவர் போஸ்ட். கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா எயித்து முடிச்சிருந்தாலே போதுமானது. நிரந்தர அரசு வேலை. கடைசி டேட்டு இருபத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீங்கள் அப்ளை பண்ணக்கூடிய டைம் லாஸ்ட் டேட்டு. இந்த ஜாப்போட டீடைல்ஸ் பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்காங்க. அப்படி கொடுத்துற அந்த பெல் பண்ணி கிளிக் பண்ணிக்காங்க. வாங்க இப்போ எப்படின்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஜாப்பை நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு இந்த வீடியோக்கில் ஒரு லிங்க் கொடுத்துருப்போம். அதை கிளிக் பண்ணினா நீங்கள் இந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. இங்கே ஜாப் ரிலேட்டிவான ஃபுல் டீட்டெயில்ஸ் தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஜாப் என்ன கேட்டகரி, எவ்வளோ வேகன்சி இருக்குது, ஜாப்போட லொக்கேஷன் எங்கே, என்ன எஜுகேஷன் தேவை, எப்போ இந்த ஜாப் ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க, எப்போ லாஸ்ட் டேட் முடியுது, அதுக்கப்புறம் இந்த ரிலேட்டிவான ஃபுல் டீட்டெயில்ஸ் இங்கே கொடுத்துருப்பாங்க மக்களே. அதை ஒன் டைம் விசிட் பண்ணி பார்த்துக்காங்க. ஏஜ் லிமிட் என்ன, எவ்வளோ சேலரி கிடைக்கும், என்னென்ன ஜாப்புக்கு அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. அப்படி போனீங்கன்னா இந்த இடத்துல போஸ்ட் அட்ரஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்படின்னா அந்த அட்ரஸை நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்காங்க. இந்த அட்ரஸ் தான் உங்களுடைய டீட்டெயிலாம் நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதை மறக்காம சேவ் பண்ணி வச்சுக்காங்க. அப்படி கீழே போனீங்கன்னா இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் அப்படிங்கிற லிங்க் இருக்கும். ஜஸ்ட் கிளிக் இருக்கு பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணி நீங்கள் அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம் ஒன் கிளிக்லேயே. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிடிஎஃப் பார்த்தீங்கன்னா வந்து இந்த பிடிஎஃப் தான் இருக்குது. இதில் வந்து ஜாப் வந்து ஜாப்போட டீட்டெயில்ஸும் உங்களுக்கு தெளிவாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் ரீட் பண்ணி பாருங்கள். ஸோ வந்து லாஸ்ட் டேட் வந்து இருபத்தொம்பது ஏழு ரெண்டாயிரத்தி அன்று மாலைக்குள்ளே நீங்கள் வந்து இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும். இதில் வேறு ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்தால் அந்த கீழே தெரிய வெப்சைட்டை நீங்கள் விசிட் பண்ணி நீங்கள் பார்க்கலாம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.